நிஜ சதுரங்கவேட்டை படம் செட்டியார் கதை பொறிவைத்து மடக்கிய Theni போலீஸ். புதிய 2000 ரூபாய் நோட்டு நம்பிடாதீங்க மக்களே. சதுரங்க வேட்டை படத்தில் வருவது போன்று நிஜத்தில் தேனியில் நடைபெற்ற சம்பவம் தமிழகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. Theni மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிவபிரசாத்திடம் சென்னை ஆவடியை சேர்ந்த தவச்செல்வன் தன்னிடம் 10 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தால் அதற்கு இரு மடங்காக பணம் தருவதாக கூறி ஏமாற்றப்பட்டதாக புகார் மனுவை அளித்திருந்தார். இதுகுறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் Theni துணை கண்காணிப்பாளர் பார்த்திபன் தலைமையில் ஆய்வாளர் உதயகுமார் உள்ளிட்ட போலீசார் நேற்று இரவு தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வந்தபோது கருவேல நாயக்கன் பட்டியைச் சேர்ந்த சேகர் பிரபு மற்றும் பொம்மையகவுண்டன் பட்டியைச் சேர்ந்த கேசவன் ஆகியோரிடம் விசாரணை செய்ததில் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்ததால் அவர்கள் வந்த ஸ்கார்பியோ காரை சோதனை செய்ததில் அதில் 2000 ரூபாய் நோட்டுக்கட்டுகள் இருந்தது. இதனையடுத்து அவர்களிடம் தொடர்ந்து விசாரணை செய்ததில் அவர்களிடமிருந்து 3 கோடியே 40 லட்சம் ரூபாய் போலி 2000 ரூபாய் நோட்டுகள் மற்றும் 14 லட்சம் ரூபாய் பணம், 16 செல்போன்கள் மற்றும் 3 கார்களை பறிமுதல் செய்து Theni காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் ரிசர்வ் வங்கியால் திரும்ப பெறப்பட்ட 2000 ரூபாய் நோட்டுகளை கொடுத்தால் அதற்கு தற்போது புழக்கத்தில் உள்ள ரூபாய் நோட்டுகள் கொடுப்பதாகவும், புழக்கத்தில் உள்ள ரூபாய் நோட்டுகளை கொடுத்தால் அதனை 2 மடங்காக 2000 ரூபாய் நோட்டுகளாக கொடுப்பதாக கூறி ஏமாற்றியுள்ளனர். மேலும் ரிசர்வ் வங்கியால் தற்போது 2000 ரூபாய் நோட்டுகள் பெறப்பட்டு வருவதாகவும் ஒரு நாளைக்கு 20,000 ரூபாய் வரை மாற்றிக்கொள்ளலாம் என கூறி மோசடியில் ஈடுபட்டனர். இந்நிலையில் தவச்செல்வத்திடம் 10 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தால் அதனை 2 மடங்காக 2000 ரூபாய் நோட்டுகளாக திருப்பிக் கொடுப்பதாக கூறி ஏமாற்றியுள்ளனர். இதற்காக தவச்செல்வத்திடம் காரில் புதிய 2000 ரூபாய் நோட்டுகள் இருக்கக்கூடிய புகைப்படத்தை அவருக்கு அனுப்பி அவரிடம் 10 லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றுள்ளனர். பின்னர் அவரை காரில் அழைத்து சென்று அவரிடம் பணத்தை வாங்கிக் கொண்டு அவரின் கைபேசியையும் பெற்றுக்கொண்டு அனுப்பியுள்ளனர். பின்னர் தவச்செல்வம் அவர்களை தொடர்பு கொள்ள முயற்சிக்கும் போது அவர்களின் செல்போன் சுவிட்ச் ஆஃப் ஆகி அவர்களை தொடர்பு கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டதால் தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்த தவச்செல்வம் Theni மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்திருந்தார். இது தொடர்பாக தற்போது 2 பேரை கைது செய்துள்ள Theni போலீசார் தற்போது அவர்களிடம் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இந்த விசாரணையில் எத்தனை நபர்களை ஏமாற்றி எவ்வளவு பணம் மோசடியில் ஈடுபட்டுள்ளனர் என்பது தெரியவரும் என்றும், மேலும் இந்த மோசடியில் யார் யாருக்கு தொடர்பு இருக்கிறது என்று விசாரணை வெளிவரும் என போலீசார் தரப்பில் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தற்போது Theni மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.